முதலாவது வினா, ஒரு குறித்த ஒற்றுமை இல்லாத இரு உருக்களை கொண்ட அடைப்பை அடைப்பினை தெரிவு செய்க. அதாவது இங்கு சோடி சோடியாக மூன்று சோடி படங்கள் கொடுக்கப்பட்டுள்ளன. முதலாவது சோடியில் ஒரு பென்சிலும் பேனாவும், இரண்டாவது கரண்டியும் திறப்பும், மூன்றாவது இரண்டு வகையான மேசைகள். அதாவது முதலாவது தொகுதியில் உள்ளவை பென்சிலுக்கு பதிலாக நாம் பேனா, ரெண்டுமே எழுது கருவிகள் தான். மூன்றாவது இரண்டுமே ஏதோ ஒரு வகையான மேசை வகைகள், ஒன்றுக்கு பதிலாக ஒன்றை பயன்படுத்தலாம். ஆனால் இரண்டாவது சோடியில் அவ்வாறான ஒற்றுமை இல்லை. எனவே பொருந்தாத விடை இரண்டாவது. அடுத்ததாக இரண்டாவது வினா, ஒரு குறித்த ஒற்றுமை இல்லாத மூன்று உருக்களை கொண்ட அடைப்பினை தெரிவு செய்யட்டுமா? அதாவது மூன்று படங்கள் மூன்று மூன்று படங்களாக தரப்பட்டுள்ளன. முதலாவது ஒரு காகம், கிளி, கோழி, இவை மூன்றுமே பறவைகளாகும். இரண்டாவது சூரியகாந்தி, செவ்வரத்தை, ரோஜா, மூன்றுமே பூக்களாகும். அதே போன்று மூன்றாவதாக ஆப்பிள், மாம்பழம், பீட்ரூட், இரண்டு பழங்களும் ஒரு மரக்கறியும் உள்ளது. எனவே அதுதான் ஒன்றுக்கொன்று பொருத்தமில்லாத உருவாக கொள்ளலாம். எனவே மூன்றாவது விடை. மூன்றாவது வினா, தரப்பட்டுள்ள ஏனைய சொற்களுடன் பொருந்தாத சொல் இடம்பெறும் அடைப்பை தெரிவு செய்க. முதலாவது அடைப்பினுள் நீலம், கருப்பு, சிவப்பு, ஊதா இவை நான்குமே நிறங்களாகும். எனவே நான்குக்கும் இடையில் ஒரு ஒற்றுமை உண்டு. இரண்டாவதாக மேசை, கதிரை, தளபாடம், அலுமாரி. மேசை, கதிரை, அலுமாரி போன்றன தளபாடங்கள் எனும் தடை தலைப்பில் அடங்கும். அதாவது ஒரு தலைப்பும் அந்த தலைப்பில் அடங்கக்கூடிய மூன்று பொருட்களும் தரப்பட்டுள்ளது. மூணாவதாக மேளம், சங்கு, தபேலா, புல்லாங்குழல் அனைத்துமே இசைக்கருவிகளாகும். எனவே இரண்டாவது விடையில் வேறுபட்ட ஒரு சொல் இருப்பதனால் இரண்டாவது விடைதான் பொருத்தமில்லாத விடையாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். நான்காவது வினா, ஒன்றுக்கொன்று தொடர்பில்லாத ஒலிப்பு பாடல்கள் இடம்பெறும் அடைப்பை தெரிவு செய்க. முதலாவது பழுத்தது வாழை, வெடித்தது தாழை, பெட்டிதான் பேழை, அறிவில்லாதவன் ஏழை. இந்த நான்குமே மௌலகர லையன்னாவில் முடியும் ஓசை. இரண்டாவதாக வீசும் பந்து, தெருவில் சந்து, வெற்றிக்கு முந்து பாடுவாய் சிந்து. அனைத்துமே பந்து, சந்து, முந்து, சிந்து ஒரே ஓசையில் முடிவடைகின்றது. அடுத்ததாக மூணாவது பொய்கையில் அன்னம், இங்கு இரண்டு சுழி என்னன்னா. சந்தன கிண்ணம், அது மூன்று சுழி என்னன்னா. எனவே மூன்றாவது பாடலில் வித்தியாசமான ஓசை, அதாவது பொய்கையில் அன்னம், சந்தன கிண்ணம், குழந்தையின் கன்னம், வெல்வது திண்ணம். எனவே மூன்றாவது பாடலில் ஒத்தோசை பெறப்படவில்லை. எனவே அதன் கீழ் கோடிட வேண்டும். எனவே மூன்றாவது விடையை நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஐந்தாவது வினா, நன்றாக படித்தால் பரீட்சையில் சித்தியடையலாம் என்பதை வெளிப்படுத்தும் சமமான கருத்தை கொண்டிராத வாக்கியத்தை தெரிவு செய்யலாம். அதாவது நன்றாக படித்தால் பரீட்சை சித்தியிடலாம், அதாவது ஒரு செயல் காரணமாக ஏற்படும் விளைவு, அதை அதை புலப்படுத்த அதற்கு சமமான கருத்தை கொண்டிராத வாக்கியம். இப்போ தாலாட்டு பாடினால் பிள்ளை நித்திரை செய்யும், அதாவது தாலாட்டு பாடுவது என்பது ஒரு செயல், அதற்கான விளைவு பிள்ளை நித்திரை செய்யும். சூரியன் மறையும் எனும் செயலினால் இருள் உருவாகும். மரத்திலிருந்து பழத்தை பெறலாம் என்பது அதாவது ஒரு செயலும் அதற்கான காரியமாகவும் இல்லாத காரணத்தினால் மூன்றாவது விடையே அதற்கு பொருத்தமில்லாத வாக்கியமாக காணப்படுகிறது. எனவே மூன்றாவது விடையின் கீழ் நாம் கோடிட்டு கொள்ளலாம். ஆறாவது வினா, குடும்பத்தில் உள்ள இரு பிள்ளைகளின் கூற்றுக்கள் கீழே தரப்பட்டுள்ளன. இதே போன்ற வினா இதற்கு முந்தைய செயலட்டையிலும் நாம் பார்த்துள்ளோம். ஆனால் இங்கு வினா வித்தியாசமானதாக உள்ளது. தரவுகள் அதே போன்ற தரவுகள் தான். நான் குடும்பத்தில் இளைய பிள்ளையாவேன், அதாவது குடும்பத்தில் உள்ள கடைசி பிள்ளை. இந்த பிள்ளை கடைசி பிள்ளை என எடுத்துக்கொள்வோம். இந்த கடைசி பிள்ளை ஆணாக இருக்கலாம் அல்லது பெண்ணாக இருக்கலாம். கடைசி பிள்ளை. இவர் கூறுகின்றார், இந்த கடைசி பிள்ளை அதாவது இளைய பிள்ளை கூறுகின்றார், எனக்கு ஆண் சகோதரர்களும் சகோதரிகளும் சம எண்ணிக்கையில் உள்ளனர். அப்ப இவர் அதாவது கடைசி கடைசி பிள்ளை ஆண் அல்லது பெண், இவர்கள் ஆணாவோ பெண்ணாவோ இருக்கக்கூடிய ஒருவர் கூறுகின்றார், தனக்கு சகோதரனும் சகோதரியும் சமன், அதாவது ஆண் கூட பிறந்த ஆண்களும் கூட பிறந்த பெண்களும் சமன். எனவே இந்த குடும்பத்தில் நிச்சயமாக ஒரு இவரை தவிர இவரை தவிர ஒரு ஆண் பிள்ளையும் இன்னும் ஓர் பெண் பிள்ளையும் இருத்தல் வேண்டும்.
இவ்வாறு இருக்கும் பட்சத்திலேயே இந்த கடைசி பிள்ளை சொல்வது சரியாக இருக்கும். தனக்கு உள்ள ஆண் சகோதரனும் பெண் சகோதரியும் சமன். அதாவது இவருடைய ஆண் சகோதரன், இவருடைய பெண் சகோதரி. அதே சந்தர்ப்பத்தில் இந்த குடும்பத்தில் உள்ள மூத்த பிள்ளை சொல்கிறார், நாம் இந்த இந்த பிள்ளையை மூத்த பிள்ளை என கொண்டால், இந்த பிள்ளை ஆண் பிள்ளையை மூத்த பிள்ளை என கொண்டால், எனக்குள்ள சகோதரிகளின் எண்ணிக்கை எனக்குள்ள ஆண் சகோதரர் எண்ணிக்கையில் மூன்று மடங்கு. இப்போ இவர் சொல்கிறார், எனக்குள்ள சகோதரர் சகோதரன் ஆண் சகோதரர்களின் எண்ணிக்கையை போல் பெண் சகோதரிகள் மூன்று மடங்கு என்று. ஆனால் நிச்சயமாக இவர் மூத்தவராக இருந்தால், இவர் ஒரு ஆண் சகோதரனாக இருந்தால் இவருக்கு ஆண் சகோதரமும் பெண் சகோதரமும் சமமாக இருக்கும். அவ்வாறு இல்லை, இவர் ஒரு பெண்ணாக இருந்திருந்தால் இவருக்கு பெண் சகோதரிகள் மாத்திரமே இருப்பார்கள். எனவே நிச்சயமாக வேறொரு மூத்தவர், இவர்கள் இரண்டை பேரையும் தவிர வேறொருவராக இருத்தல் வேண்டும். மூத்தவர் ஒரு ஆணாக அல்லது பெண்ணாக இருந்தால், ஆண் அல்லது பெண்ணாக இருக்கலாம். இப்போ நாம் முதலாவது நிகழ்வை இரண்டாவது நிகழ்வை மீண்டும் வாசிக்க வேண்டும். இப்போ இளையவர் இளையவர் சொல்கின்றார், இவர் இவர் சொல்கிறார், இவர் ஆணாக இருக்கலாம் அல்லது பெண்ணாக இருக்கலாம். நாம் ஆண் ஆணா அல்லது பெண்ணா என்பதை பிறகு தீர்மானிப்போம். இவர் ஆணாக இருக்கும் பட்சத்தில், அதாவது கடைசி பிள்ளை ஆணாக இருக்கும் பட்சத்தில் அவர் சொல்லும் கூற்று என்ன? எனக்குள்ள ஆண் சகோதரர்களும் பெண் சகோதரர்களும் சமம். அப்ப இவரும் ஆண் இவரும் ஆண் என எடுத்துக்கொள்வோம். எனவே இவர் சொல்லும் கூற்று, எனக்குள்ள ஆண் சகோதரர்களும் பெண் சகோதரர்களும் சமன் என்று. ஆனால் இவருக்கு ரெண்டு ஆண் சகோதரர்கள் உள்ளார்கள், ஒரே ஒரு பெண் சகோதரி தான் உள்ளார். எனவே அது பிழை பிழையாக உள்ளது. எனவே இன்னொரு பெண்ணை நாம் சேர்க்க வேண்டும். எனவே இவர் சொல்கின்றார், தனக்கு ஆண் சகோதரர்களும் பெண் சகோதரிகளும் சமம் என்று. ஆகவே நிச்சயமாக இவர் ஆணாக இருக்கும் பட்சத்தில் இங்கு ஒரு ஆண், இங்கு ரெண்டு பெண் இருத்தல் வேண்டும். இப்போ மூத்தவர் சொல்லும் கூற்றுக்கு வருவோம். மூத்தவர் ஒரு ஆணாக இருக்கும் பட்சத்தில் இவர் சொல்கின்றார், தனக்குள்ள ஆண் சகோதரர்களைப் போல் பெண் சகோதரிகள் மூன்று மடங்கு. எனவே இவருக்கு இவர் ஆண் சகோதரர் எனவும் இவர்களைப் போல் மூன்று மடங்கு பெண்கள் இருக்க வேண்டுமாயின் ஒன்று ரெண்டு இவரும் ஒரு பெண்ணாக இருக்க வேண்டும், பெண்ணாக இருக்க வேண்டும். எனவே ஆணை நாம் அகற்றி விடுவோம். எனவே கடைசி பிள்ளை ஒரு பெண்ணாக இருக்க வேண்டும், மூத்த பிள்ளை ஆணாக இருக்க வேண்டும்.
இப்போ இவ்வாறு இருந்தால்தான் இவர்கள் மூத்த பிள்ளையும் கடைசி பிள்ளையும் சொல்லும் கூற்று சரியாக இருக்கும். அதாவது நான் மீண்டும் அந்த கூற்றை வாசிக்கின்றேன். கடைசி பிள்ளை சொல்கின்றார், அவர் ஒரு பெண் என வைத்துக் கொள்வோம். கடைசி பிள்ளை சொல்கின்றார், எனக்குள்ள ஆண் சகோதரர்களும் பெண் சகோதரிகளும் சமன். எனவே இவருக்கு ரெண்டு ஆண் சகோதரர்கள் இருக்கின்றார்கள், ரெண்டு பெண் சகோதரிகள் இருக்கின்றார்கள். எனவே இரண்டு சமன். அதே போன்று மூத்தவர் சொல்கின்றார், தனக்குள்ள ஆண் சகோதரர்களைப் போல் பெண் சகோதரிகள் மூன்று மடங்கு. எனவே ஆண் ஒருவர், பெண் ஒன்று, இரண்டு, மூன்று. அப்ப இவருக்குள்ள ஆண் சகோதரர்களின் எண்ணிக்கையை போல் பெண் சகோதரிகளின் எண்ணிக்கை மூன்று. இளைய பிள்ளை சொல்கிறார், தனக்குள்ள ஆண் பிள்ளைகளும் பெண் பிள்ளைகளும் சமன், ஆண் சகோதரர்களும் பெண் சகோதரர்களும் சமம் என்று. அப்ப இந்த இளைய பிள்ளை இளைய பிள்ளைக்கு ரெண்டு ஆண் சகோதரர்களும் ரெண்டு பெண் சகோதரிகளும் உள்ளனர். எனவே இவருக்குள்ள ஆண் சகோதரிகளின் எண்ணிக்கை ரெண்டு, பெண் சகோதரிகளின் எண்ணிக்கை ரெண்டு. எனவே இவர் சொல்லிய கூற்று சரி. எனவே மூத்தவர் சொல்கின்றார், இந்த மூத்தவராக உள்ள ஆண் சொல்கின்றார், தனக்குள்ள ஆ பெண் சகோதரிகள் ஆண் சகோதரர்களைப் போல் மூன்று மடங்கு. எனவே இவருக்கு ஒரு ஆண் சகோதரன் இருக்கின்றான், ஒன்று ரெண்டு மூன்று பெண் சகோதரிகள் இருக்கின்றார்கள். யாருக்கு? இந்த மூத்தவருக்கு. எனவே இவருக்கு ஒரு ஆண் சகோதரன், மூன்று பெண் சகோதரிகள். எனவே இவருக்குள்ள ஆண் சகோதரி சகோதரர்களைப் போல் சகோதரனைப் போல் பெண் சகோதரிகள் மூன்று மடங்கு என்பது சரியாகும். எனவே இந்த குடும்பத்தில் ரெண்டு ஆண்களும் மூன்று பெண்களும் இருத்தல் வேண்டும். மூத்தவர் ஆணாகவும் இளையவர் பெண்ணாகவும் இருக்க வேண்டும். இவர்கள் இங்கு கேட்கப்பட்ட வினா, இக்குடும்பத்தில் இளையவர் யார்? அதாவது இளையவர் ஒரு பெண் பிள்ளையாக இருக்க வேண்டும். எனவே இரண்டாவது விடை சரியானது. ஏழாவது வினா, புவி, இக்பால், ரவி, சுதன், திவ்யா, உஷா, விபு ஆகியோர் ஒரு நிறையில் நிற்கின்றனர். புவி விபுவுக்கு வலது பக்கத்தில் அண்மையில் உள்ளார். இப்போ இந்த ஏழு நபர்கள் இங்கு தரப்பட்டுள்ளன. இந்த ஏழு பேரும் ஒரு நிறை, அதாவது ஒருவர் பக்கம் ஒருவராக. அதாவது புவி என்பவர், இது புவி என்பவர் என்ன எடுத்துக்கொள்வோம். இந்த புவி என்பவருக்கு வலது இந்த பக்கமாகவும் இடது இந்த பக்கமாகவும் இருக்கும். அதாவது உங்களை பார்த்து கொண்டிருப்பவர் ஒருவருடைய வலது கை இந்த திசையிலும் இடது கை இந்த திசையிலும் இருக்கும். அதாவது இது புவி, புவி என்பவர்.
புவி பிபுவுக்கு வலது பக்கத்தில். இந்த புவி என்பவர் பிபுவுக்கு வலது பக்கத்தில். எனவே நாம் பிபுவை இந்த இடத்தில் வைக்க வேண்டும். பிபுவுக்கு வலது பக்கத்தில் புவி. எனவே இது பிபு, வலது இடது. அதாவது பிபுவுக்கு வலது பக்கத்தில் அண்மையில் புவி உள்ளார். பிபு ரவிக்கு வலது பக்கத்தில் நான்காவதாக உள்ளார். இந்த பிபு ரவிக்கு வலது பக்கத்தில். அப்ப ரவிக்கு வலது பக்கம் எனில் ரவியை நாம் இங்கே இந்த இடத்தில் வைத்தால்தான் அவருக்கு வலது பக்கமாக பிபுவை வைக்கலாம். வலது பக்கமாக நான்காவதாக இருக்க வேண்டும். எனவே ரவியை இந்த இடத்தில் நிறுத்துவோமானால் அவரிலிருந்து ஒன்று, ரெண்டு, மூன்று, நான்காவதாக விபு. அதாவது ரவிக்கு இது வலது பக்கம், இது இடது பக்கம். அவ்வாறு ஒவ்வொருவருக்கும் பார்க்க வேண்டும். அப்ப இவருடைய வலது பக்கமாக நான்காவதாக, முதலாவதாக, இரண்டாவதாக, மூன்றாவதாக, நான்காவதாக விபு. இது ரவி. அடுத்த மூன்றாவது கூற்று, சுதன் இக்பாலுக்கும் உஷாவிற்கும் நடுவில் உள்ளான். சுதன் என்பவர் இக்பாலுக்கும் உஷாவுக்கும் நடுவில் உள்ளார். அதாவது இவர்கள் இருவரில் ஒருவர் இக்பால், ஒருவர் உஷா. அவர்கள் இருவருக்கு நடுவே சுதன் இருப்பதாக நாம் எடுத்துக்கொண்டால் இதுதான் சுதன். சுதன் இக்பாலுக்கு இடதுபுறமாக மூன்றாவதாக நிற்கும் ரவி ஓர் ஓரத்தில் நிற்கின்றான். இக்பாலுக்கு இடது பக்கம், இக்பால் இக்பால் இடது பக்கம் என்பது இந்த திசை. இக்பாலுக்கு இடது பக்கமாக மூன்றாவதாக ரவி நிற்கின்றானின் இதுதான் இக்பாலாக இருக்க வேண்டும். இக்பாலுக்கு இடது பக்கம் முதலாவது, இரண்டாவது, மூன்றாவதாக நிற்கும் ரவி ஒரு ஓரத்தில் நிற்கின்றான். அதாவது ரவிக்கு இடது பக்கத்தில் யாரும் இல்லை. இடது பக்கத்தில் நிற்கும் கடைசி நபர் ரவி. இக்பாலுக்கும் உஷாவுக்கும் நடுவில் சுதன் என்று ஏற்கனவே கூறப்பட்டதன் காரணமாக இங்கு உஷாவை நாம் போட்டுக்கொள்ளலாம். எனவே இவர் உஷா. ஏழு பேரில், அதாவது திவ்யா என்பவரை நாம் இங்கு குறிக்கவில்லை. எனவே திவ்யாவை இங்கே குறிக்க முடியாது. அந்த ஓரத்தில் இருப்பவர் ரவி மாத்திரம். எனவே திவ்யாவை நாம் இந்த ஓரத்தில், அதாவது புவிக்கு வலது பக்கமாக நிறுத்த வேண்டும்.
ஏழு நபர்களையும் அவர்கள் சொன்ன நிபந்தனைக்கேற்ப நாம் நிறுத்தியுள்ளோம். இனி அந்த வினா, திவ்யா நிற்பது, திவ்யா நிற்பது விபுவுக்கு அருகில் வலதுபுறமாக. விபுவுக்கு அருகில் புவியும் இக்பாலுமே நிற்கின்றார்கள். அப்போ விபுவுக்கு வலது விபுவுக்கு அருகில் வலதுபுறமாக, வலதுபுறமாக என்பது சரி, ஆனால் அருகில் என்பது பிழை. எனவே முதலாவது விடை தவறானது. உஷாவிற்கு அருகில் வலது பக்கமாக, உஷாவிற்கு அருகில் வலது பக்கமாக என்பதும் பிழையானது. புவிக்கு அருகாமையில் வலது பக்கமாக, புவிக்கு அருகாமையில் வலது பக்கமாக. எனவே மூன்றாவது விடை நாம் சரியென கொள்ளலாம். அடுத்ததாக எட்டாவது வினா, கீழே தரப்பட்டுள்ள ஆறு உருக்களும் ஒரு தொடராக அமைவதற்கு இரண்டு உருக்களை இடம் மாற்ற வேண்டும். அவ்விரண்டு உருக்களும் அவை. அதாவது பிள்ளைகள், இந்த ஆறு உருக்களையும் கூர்ந்து கவ கவனிக்கும் பொழுது இவை, அதாவது நிறந்திட்டப்பட்ட பகுதிகள் இடஞ்சுழியாகவோ வலஞ்சுழியாகவோ நாம் நகர்த்த வேண்டும். இதில் ஏ உருவையும் டி உருவையும், இந்த ஏ உருவையும் டி உருவையும் நாம் இடம் மாற்றும் போது, அதாவது டி உருவுக்கு இந்த பகுதி நிறந்துவிட்டப்பட்டுள்ளது, அதாவது இந்த பகுதி. எனவே இதை, அதாவது இந்த பகுதி நிறந்திடப்பட்டுள்ளது, ஏ பகுதிக்கு இந்த பகுதி நிறந்திடப்படுகிறது. எனவே அதை இங்கே இந்த இடத்திற்கு மாற்றுகின்றேன். அதாவது ஏஐ டி உள்ள இடத்திலும் டிஐ ஏ உள்ள இடத்துக்கு மா மாற்றும் பொழுது பாருங்கள், இந்த கட்டம் வலஞ்சுழியாக ஒரு கட்டம் நகர்கின்றது. அடுத்ததாக வலஞ்சுழியாக ஒரு கட்டம், வலஞ்சுழியாக ஒரு கட்டம், வலஞ்சுழியாக ஒரு கட்டம், வலஞ்சுழியாக ஒரு கட்டம். எனவே வலஞ்சுழியாக ஒரு ஒரு கட்டமாக சுழல்கின்ற ஒரு ஒழுங்கு பெறப்படுகின்றது. எனவே நாம் மாற்ற வேண்டியது டிஐ ஏ உள்ள இடத்திற்கும் ஏஐ டி உள்ள இடத்திற்கும். எனவே மூன்றாவது விடை சரியானது. அடுத்ததாக ஒன்பதாவது வினா, சதுரமுகி ஒன்றை உருவாக்குவதற்கான வளைவுரு உருவில் தரப்பட்டுள்ளது. அதனை பயன்படுத்தி உருவாக்கக்கூடிய சதுரமுகியை தெரிவு செய்க. இப்போ பிள்ளைகள், இந்த விரிப்பை பயன்படுத்தி உருவாக்கும் பொழுது இந்த உருவை அல்லது இந்த உருவை அல்லது இந்த உருவை, இதில் எந்த உருவை பெறலாம் என வினவப்பட்டுள்ளது. எமக்கு இதனை தரப்பட்டுள்ள அதே ஒழுங்கில் மடிப்பதன் மூலம் இந்த உருவை பெறலாம் போல தோன்றுகிறது. அதாவது இந்த முகம் முன்னால் உள்ளதாக வைத்துக்கொள்வோம். இந்த பகுதியை மேலே மடிக்கும் போது, இவ்வாறு மேலே மடிக்கும் போது அது இவ்வாறு தோன்றும் முப்பரிமாணத்தில். அடுத்ததாக இந்த பகுதி இங்கால் மடிக்கப்பட்டுவிடும். இது இந்த பகுதி கீழே மடிக்கப்பட்டுவிடும். இந்த பகுதி இவ்வாறு மடிக்கப்பட்டுவிடும். இந்த பகுதி இவ்வாறு, இந்த பகுதி மறுபக்கமாக மடிக்கப்பட்டுவிடும். எனவே எமக்கு இது போன்ற ஒரு உரு கிடைக்கின்றது. எனவே இரண்டாவது விடை சரியான விடையாகும். பத்தாவது வினா, எண்களுக்கிடையிலான தொடர்பினை அவதானித்து வெற்றிடத்தில் வர வேண்டிய எண் எண்ணை தெரிவு செய்க. இங்கு எட்டை எட்டால் பெருக்க வருவது அறுபத்தி நாலு. அதாவது எட்டை இந்த எட்டை அதே எண் எட்டை எட்டால் பெருக்க அறுபத்தி நான்கு. பதினொன்றை பதினொன்றால் பெருக்க வருவது நூற்றி இருபத்தொன்று. ஏழை ஏழால் பெருக்க வருவது நாற்பத்தொன்பது. அதன் பின்னர் இந்த இந்த அறுபத்தி நாலுடன் மூன்றை கூட்ட வருவது அறுபத்தேழு. நூற்றி இருபத்தொன்றுடன் ஆறை கூட்ட வருவது நூற்றி இருபத்தேழு. நாற்பத்தொன்பதுடன் இரண்டை கூட்ட வருவது ஐம்பத்தி ஒன்று. எனவே முதலாவது விடை சரியானது.